திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி பத்தாவது திருப்பதிகம் திருநீலகண்டப்பதிகம். திருச்செங்கோடு என்ற அருமையான கொடிமாடச் செங்குன்றில் அருளிய திருப்பதிகம். திருமுறை ஒன்று நூத்தி பதினாறாவது திருப்பதிகம். இந்த திருநீலகண்ட பதிகம் என்ற பேர் வந்துன்னா ஒவ்வொரு பாடலும் நீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு சொல்றார், இதெல்லாம் நடக்கும், எல்லாம் கடைபிடிச்சு வாழணுங்கிறத ஞானசம்பந்த பெருமான் அறுதியிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய அருமையான பதிகம். ஏற்கனவே திருச்செங்கோடுல இருந்து தான் பவானி வழியாக பல கொங்கு நாட்டு தலங்கள்லாம் வழிபட்டு திரும்பவும் இந்த கொடிமாடச் செங்குன்றூர் திருச்செங்கோடு வர தங்குறாங்க. அப்ப பனிக்காலமாக இருக்கலாம், குளிர் அதிகமாக இருந்து அந்த குளிர் தாக்கி ஜுரம் ஏற்படுது. குளிர் ஜுரம் அந்த ஞானசம்பந்த பெருமானுடன் வந்த அன்பர்களுக்கு. அப்ப சுவாமி என்ன பண்றாரு, இந்த பதிகத்தை படிக்கிறாரு. அது படித்த உடனே அவங்க எல்லாம் அந்த குளிர் ஜுரம் நீங்கி போயிடுது. அது மட்டுமல்லாது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே அந்த மாதிரியான ஒரு நோய் வராது, நீங்கி நல்லா இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த பனிக்காலம்ங்கிறது தான் இந்த பிறவியினுடைய காலம். இந்த பிறப்பு எடுத்தது தான் இந்த பனிக்காலம். வரக்கூடிய குளிர் தான் தொடர்ந்து நம்மளை வருத்த வருத்தக்கூடிய பிறவி. ஆக இந்த பதிகம் வந்து பிறவியை அறுக்கக்கூடிய, பிறவியை நீக்கக்கூடிய ஒரு மாமருந்தான பதிகம்ங்கிறத நம்ம எடுத்துக்கணும். எப்பவுமே தத்துவங்களை வந்து பெரியவங்க வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. அதை எளிமையான முறையில புரிஞ்சு கொள்ளும்படியாக சொல்லி அந்த தத்துவங்களை வந்து அவங்களே தானா அறியும்படியாக செய்யறாங்க. அதுதான் ரகசியமான உண்மை. அந்த வகையில பெருமான் கருணையான இந்த பதிகத்தை எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினை ஆம் என்று சொல்லும் அஃதறிவீர். இப்ப அந்த தப்பு பண்ணா இந்த மாதிரி துன்பம் வரும். அப்ப பல பிறவியினுடைய செய்த செயலின் விளைவு நாம எல்லாம் அனுபவிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது அஃது அறிவீர், அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப தெரிஞ்சு உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு உணமன்றே. அப்ப உய்யும்படியாக இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி இறைவன் திருவடி அடையணுங்கிற எண்ணம் இல்லாம அது ஒரு குறை அல்லவா? அதான் ஊனமன்றே. இந்த மாதிரி எண்ணாம இந்த பிறவியும் உழுத உழுத சால் வழியே செல்லும் உள்ளம் போல்னு அப்பர் பாடுறார். மாடு வந்து நல்லா கல அகப்பை வைப்பாங்க, அந்த கலப்பைய அது போய் அது நல்லா உழுதுகிட்டே போகும். அது மாடு என்ன பண்ணும், பழைய உழுத வழியிலேயே மெதுவாக போய், ஏன்னா அதுக்கு வலிக்கும் இல்லையா, அது ஈஸியா இருக்கணும், அப்படி பண்ணிடும். அதுபோல நாமளும் இந்த பிறப்பெடுத்து இறந்து பிறப்பெடுத்து இறந்து, ஆனா இதுல இருந்து தன்னுடைய பிறப்பினுடைய குணத்தை மாத்தணும்னு முயற்சிக்காம பல பிறவி எடுத்த வாசனையிலேயே அப்படியே அதுலயே போய் விழுந்து விழுந்து காக்கைக்கே இரையாகி கழிஞ்சிடும்.
அதுதான் ஞானசம்பந்த பெருமான் அது ஒரு ஊனம்ன்றார். அந்த அந்த செயலை வந்து ஊனம். அப்ப இந்த பிறவியினுடைய நிலையை வந்து திருப்பி இறைவன் திருவடியில கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப அதற்கு நம்முடைய உடலையும் உயிரையும் அர்ப்பணிக்கணும். அதுக்கு எப்படி பண்ணணுன்றது சொல்யூஷன் சொல்றார், அதுக்கான செயல்முறையும் சொல்றார். கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். நாம் அடியார்களாவதற்கு முதல் என்ன செய்யணும்னா, சாமியை கையெடுத்து கும்பிடுறது அல்ல. இப்ப நான் மூவாயிரம் கோயில் போயிட்டேன், பத்தாயிரம் கோயில் போயிட்டு பெருமை பேசுறது அல்ல. அது இல்லை. அதுக்கு முதல்ல எதை போடுறாருன்னா, கை தொண்டு செய்ப்பா, கைவினை செய், இறைவனுக்கு வந்து தொண்டு செய், அதுக்கப்புறம் கும்பிடு. நீ ஒண்ணுமே செய்யாம நான் கும் சல்யூட் அடிச்சுட்டே வந்துட்டேன்றதுல பயன் இல்லப்பா அப்படிங்கிறார். பிரான்னா தலைவன், அவனுடைய திருவடியை போற்று. ஆக முதல்ல வந்து தொண்டு முக்கியம். தொண்டு ஒரு ஒரு பத்து சதவீத பலம்னா கும்பிடுறது ஒரு சதவீதம். அப்ப பார்த்துக்கோங்க எவ்வளவு பலம் இருக்கிறது தொண்டுக்கு. அதனால இந்த தொண்டு தான் உயர்ந்தது. தான் வந்து இறைவனை விரும்புறதுங்கிறது ஒரு நிலை, எல்லாரும் இறைவனை விரும்ப வைக்கணுங்கிறது ஒரு உயர்ந்த நிலை அல்லவா? அப்ப இறைவன் யாரை விரும்புவா? அந்த எல்லாரும் தன்னை விரும்பும்படியாக செய்து எல்லா உயிரும் அந்த சிவ இன்பத்தை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இறைவன் வந்து அவங்கள விரும்புவார் இறைவன். ஆக நாம இறைவனை விரும்பும்படி வாழ்றதை விட இறைவன் நம்மை விரும்பும்படி வாழ்வது எவ்வளவு உயர்ந்தது. அதுதான் ஞானசம்பந்த பெருமான். பாருங்க, அவர் வெறும் சொல்லு செயலும் ஒண்ணு. கடைசியில இங்கிருந்து கிளம்புறாரு அப்பாட்ட. அப்ப கூட என்ன சொல்றாரு? ஈனமான பிறவி தீர புகுவீர், எல்லாரையும் அழைச்சிட்டு போறாரு குழந்தை. அது அதுதான் இது சொல்லதோட இல்லை, செயல்லையும் செய்து காட்டுறார். செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். இந்த மாதிரி பண்ணா திருநீலகண்டத்து மேல ஆணையிட்டு சொல்றேன், ஒரு நாளும் சரி நம்ம செய்தக்கூடிய வினைகள் இருக்கு இல்லையா, அது வந்து திரும்ப திரும்ப நம்ம பிறப்புக்கு ஏதுவாக செய்யக்கூடிய அந்த கூட்டுதல் நமக்கு நின்று போயிடும். ஏன்னா அந்த வினையை வந்து கூட்டுதலே ஈசன் தான், இதுதான் இயற்கை. அப்ப நாம அந்த கூட்டுபவரையே நாடி அவருடைய சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா கூட்டுவது நடக்காது. ஏன்னா அதுதான் அழிவு. தொல்வினை தீர்தல் எளிதாமே. அதுதான் காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமானத்தால் எப்படி பண்ணணும் தொண்டு அடுத்து சொல்றாரு பாருங்க. கைவினை செய்யணும்னா எப்படி கைவினை செய்யணுன்றார். கானா நந்தவனம், சாமிக்கு நல்லா மலர் இடக்கூடிய நல்ல மலர் சோலைகளை அமைக்கணும். குளம் பல தொட்டும் நல்ல நீர்நிலைகள் எல்லாம் ஓடி ஒடுங்கிடக்கூடாது, அவையெல்லாம் நல்லா குளங்களை எல்லாம் அந்த தோண்டுதல், அதான் தொட்டும்னா தோண்டுதல், தோண்டி அழகா குளம் செய்தல். அது எப்படி சொன்னா கனிந்த மனத்தால் செய்யணுமா, அப்படியே ஒரு கல் மனதா இல்லாம அன்பு வயப்பட்டு மனதால செய்யுங்க.
ஏவினையால் எயில் மூன்று எரித்தீர், அந்த ஒரு அம்பினால முப்புறத்தை எரிச்சார சுவாமி என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போட்டுதும் நாம் அடியோம். நாம் அடியவர்களாகிறது எப்படின்னா இருபொழுதும் காலை மாலை, மாலையில பாருங்க நித்திய மல்லி நல்லா போகுது. அப்ப இது என்ன ரகசியம்? இறைவனுக்கு எப்போதும் பூசை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த செடிகளுக்கு கூட தெரியுதே, இரவுல மலருது, மாலையில மலருது, காலையில மலருது. ஆக அப்படிப்பட்ட மலர் எடுத்து வந்து கொய்து வந்து பெருமானுடைய மலரடி அந்த தாமரை போன்ற திருவடியை வழிபடணும், போற்றணும். அப்படி செய்தா என்ன ஆகும்னா, தீவினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். எமை தீண்டுவாராயினா இருப்பாங்க. யா யாருக்குமே அந்த தீவினை வராது. அதுதான் அந்த தீவினைய வராத பண்ணிடும் இந்த செயல். முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்ற எவையும் எல்லாம். அது என்ன பெண் இன்பம் இந்த உலகத்துல அது அதுலயே லயமாக இருக்கக்கூடிய நிலையும், மற்ற மற்றபடினா இந்த சாப்பாடு, போக்குவரத்து, உணை, நல்ல வீடு, வாசல், மனை, அது மாதிரி நிறைய அது நிறைய இருக்கு. சாமி வந்து ஒரே ஒருவன் என்னும் ஒருவன் காரணம். ஆனால் அந்த ஒருவனை விட இவ்வளவு பெரிய வேலையை கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டா செய்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரே ஒரு வேலையை மட்டும் தள்ளி போட்டுட்டோம். விளைத்தலை ஆவணம் கொண்டு எமை ஆண்ட விரிசடையீர். அந்த வலிமை எப்படிப்பட்டதுன்னா, விளைத்தலை ஆவணம் கொண்டு எமை ஆண்ட விரிசடையீர். அதாவது அந்த வலிமை எப்படிப்பட்டதுன்னா, நம்ம அப்படி ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, அப்படிப்பட்ட ஆவணம். ஏற்கனவே நான் எல்லாத்தையும் உன்னிடத்துல ஒப்படைச்சிட்டோம் சாமி. இந்த உயிரை கடைசியாக வைக்கிறது நீதான் காரணம், நீதான் செய்யணும். எப்படிப்பட்ட எனக்கு இந்த ஆட்கொண்ட பெருமானே. இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும், நல்லா இலைனா மூவிலை சூல வேலன் சூலமும், தண்டுனா நல்ல தண்டாயுதமும் மழு ஆயுதமும் வைத்திருக்க பெருமானே. சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். அதாவது ஒரு பெரிய ஆறு மாதிரி அழைச்சிட்டு ஒரு சத்தம் கொடுத்துட்டு வந்து சேருது பாருங்க. அப்படிப்பட்ட தீவினை ரொம்ப விரும்பி ஓடியாருதே, அது எனக்கு ஒரு பணியும் செய்ய முடியாது, தீண்டாது. இது நீலகண்டத்தின் மீது ஆணை. விண்ணுலகாகின்ற விச்சாதரர்களும் வேதிகரும் அல்ல, விண்ணுலகெல்லாம் ஆளக்கூடிய அந்த விண்ணுலகத்தில் கூடிய விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியர். அப்படிப்பட்ட புண்ணியர் யாருன்னா சிவபெருமான். அவர் இருபொழுதும் காலை மாலையும் தொழப்படுபவர்கள் எல்லாரும் புண்ணியர்கள் தான். கண் இமையாதன மூன்றுடைய, கண்ணை இமைக்கே மாட்டார் சிவபெருமான், மூன்று கண்ணுடையவர். உம் கழலடைந்தோம் திருவடியே சேர்ந்தோம். திண்ணிய தீவினை திண்டப்பேரா தீரு நீலகண்டம்.
அது என்னன்னா திண்ணியனா இதுவரையிலும் அப்படியே மேல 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 அடர்த்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒண்ணு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, தாங்க முடியாத தீவனை. எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் சரி அதெல்லாம் என்ன பண்ணுவார் சுவாமி, தீண்டாதபடி பண்ணிடுவார். தீண்டப்பெறா திருநீலகண்டம். அஞ்சு மற்றினை இல்லாமலை திரண்டன்ன தின்தோல் உடையீர். அவருக்கு ஈடு இணையே இல்லாதது அந்த மலை போல திரண்டு இருக்கக்கூடிய தின்தோல் உடைய பெருமான். கிற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொள்ளோ. அவருடைய பெருமையும் வளமையும் என்னன்னு சொல்ல, அவர் ஆட்கொண்ட பெருமையை என்ன சொல்ல, யாராலையும் செய்ய முடியாது அல்லவா. அது இப்படிலாம் இப்படிலாம் இருக்கக்கூடியது. நான் இப்படிலாம் உன்னை ஆட்கொண்ட பிறகு என்னை அப்படியே விட்டுடலாமா சாமி, அது உன் பெருமைக்கு அழகோ அப்படின்னு சொல்ற. என்னை ஆட்கொண்டுட்ட, என்னை எப்படியாவது கரை சேர்த்துரு சாமி. சொல் துணை வாழ்க்கை துறந்து திருவடி அடைந்தோம். அதாவது சொல் துணை வாழ்க்கைன்னா எல்லாரும் சொல்லுவாங்கப்பா, உன் வாழ்க்கைக்கு துணை வந்து உனக்கு இவங்க தான், அவங்க தான், இவங்க தான் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா உண்மையான துணை வந்து அவங்கெல்லாம் இல்லைன்னு நான் என்ன பண்றேன்னா துறந்தேன். சொல் துணை வாழ்க்கை துறந்து உன் திருவடியே அடைந்தோம். இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்லிட முடியாது. ஞானசம்பந்த பெருமானுக்கு தான் கரெக்ட். ஏன்னா இந்த வாழ்க்கையை துறக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அந்த நடைமுறை வாழ்க்கைங்கிறது அதுதான் ஒரு கட்டு. அதுல இருந்து வெளிப்பட்டு இறைவன் திருவடியை நிலைக்கு போகிறது உயர்ந்த நிலை. அதுதான் இவர் ஐயா ஞானசம்பந்த பெருமான் சொல்றாங்க. எல்லாரும் துணை துணைனா என்னென்னமோ துணை தான் சொல்றாங்க. பணம் துணை, வீடு துணை, மனைவி துணை, கணவன் துணை அப்படி. ஆனா உண்மையான துணை என்ன? எல்லாரும் ஒரு கால எல்லையில விட்டுட்டு போயிடுவாங்க. எல்லாரும் விட்டுடுவாங்க, ஒருத்தர் கூட கூட வரமாட்டா. சாமி தவிர வேறு யாருமே துணை கிடையாது. இதுதான் தெளிவு. அந்த தெளிவு தான் ஐயா சொல்றார். அப்படியே திருவடி அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பேரா தீரு நீலகண்டம். அப்படியே அழிக்க வருது எனக்கு தீவினை என்ன, அது எனக்கு தீங்க நீண்ட தீண்டாத என்ன பண்ணிடும் சுவாமி. இது நீலகண்டத்தின் மீன் ஆணை. ஆறு ஏழு ஆறாவது பாட்டு கிடைச்சது, ஏழாவது பாட்டு கிடைக்கல. மறக்கும் மனத்தீனை மாற்றிய மாவியை வற்புறுத்தி. அது என்ன மன மறக்கும் மனம்னா இறைவனை மறக்கிறதுல நம்பர் ஒன் ரேங்க். அதுல மட்டும் நம்ம அடிக்கவே முடியாது யாராலையும். ஏன்னா இறைவனை மறக்கும் மனதினை அப்படிப்பட்ட ஒரு மனதை மெதுவாக மாற்றுறார் சாமி. என் ஆவியை வற்புறுத்தினா அதை அப்படியே உயிரை தன்மையப்படுத்து. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அப்படியே ஈர்த்து பிறப்பு இல் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம். அவர் பிறப்பே இல்லாதவர், அவர் தான் என் பிறப்பா இருக்க முடியும். இது ரொம்ப ஈஸியான விஷயம், ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். அவர் பிறப்பு இல்லாதவர்ப்பா, அவரோட சேர்ந்தா நம்மளும் பிறப்பு இல்லாம இருக்கலாம்.
திருந்தடிக்கீழ் அப்படிப்பட்ட இந்த நம்முடைய நல்ல நல்ல எண்ணங்களை சொல்லி கொடுத்து நம்மளுக்கு திருத்துறாரு. அவருடைய திருவடி கீழே பிழையாத வண்ணம்னா மாறாதபடி உண்மையா நடந்துக்கணும். பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்து உமை ஏத்தும் பணியடியோம். எப்படிப்பட்ட அடியவராகவோ அப்படியே அன்று பூத்த மலரை பறித்து தான் உனக்கு கொண்டு வந்து வைப்போம். கோயம்பேடுல பூ வாங்கி வந்து வைக்க மாட்டோம். இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா செயலுக்கு எப்படி இருக்கும்? செயல் ரொம்ப பேசிட்டு போயிடலாம், செயல்ல அதான் கஷ்டம். அதான் அதான் சொல்லுவதெல்லாம் எளிதா சொல்லிடலாம், அரியர் செய்கலாதா சொல்லுவதெல்லாம் செய்ய முடியலையே. ஆனா அது செய்யறவங்க தான் பெரியவர். சொல்லிய வண்ணம் செய்வர் பெரியர், சிறியர் செய்கலாதா. பறித்த மலர் கொடு வந்து உமை ஏத்தும் பணியடியோம். நல்லா நல்லா செடியெல்லாம் வச்சு நான் தான் அப்படி வச்சு அதெல்லாம் மலர் எடுத்து வைக்கணும். சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். சிறப்பில்லாத இந்த தீவினைகள் வந்து ஒரு நாளும் சேராது. இது நீலகண்டத்தின் மீது ஆணை. கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து ஊம் கடலடிக்கே. அது என்ன கருவை கழித்திட்டுனா பிறவியை ஸ்டாப் பண்ணிடுறது. இனிமே பிறந்து பிறந்து கருவுல புகாதபடிக்கு பிறவியை அறுத்து வாழ்க்கை அப்படியே கடிந்துனா வெறுத்து விழித்திட்டேன் மனை வாழ்க்கைன்னு சொன்னார் இல்லையா சுந்தரர். அது மாதிரி இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை, பேச புரளா பிறவிதென்னை பெரிதென்று பாச குழல் மடவார் வலையில் பட்டு வீழாதே வருக நெஞ்சே தூய தூசு கரிசுரித்து அப்படிலாம் அருமையா பாடுறார் அப்பர் பெருமான். பெருமானுடைய பெருமானுடைய அன்புக்கு மேல எதுவுமே இல்லப்பான்னு பெரியவங்க அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த வாழ்க்கை வெறுத்து உம் கடலடிக்கே உருகி திருவடியை சேரணுங்கிற ஒரே பற்றிலே உருகி மலர் கொடு வந்து உமை ஏத்துதும் நாம் அடியோம். அப்படிப்பட்ட அடியவராகவும் மலர்களையெல்லாம் கொண்டு வந்து உங்களை வழிபடுவோம், போற்றி செய்வோம். சிறு இல் அரக்கனை சீரில் அலர்த்து அருள் செய்தவரே. இப்படிப்பட்ட பெருமான். அந்த அரக்கனையார் ராவணன். அந்த ராவணன் என்னன்னா முறைப்படி அவர் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து அவரை அடத்து அவருக்கு அருளும் செய்தார். திரு இலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். அந்த சிவஞானத்தை கொடுக்காத தீவினை, அதான் திருநா சிவம், சிவத்தை கொடுக்காத தீவினை நமக்கு ஒரு நாள் தீண்டாதபடிக்கு திருநீலகண்டம் செய்யும். நீலகண்டத்தின் மீது ஆணை. ஒன்பதாவது பாட்டு. நாற்ற மலர் மீசை நான்முகன் நாராயணன் வாது செய்து. நல்ல நாட்டம்னா மனம் பொருந்திய தாமரையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நான்முகன் பிரம்மன், நாரணன் நாராயணன் திருமால் வாது செய்துன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் சொல்லி ஒரே சண்டை. தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரியீர். அப்ப அவங்களால என்ன பண்ணலாம், சுவாமிக்கு ஆதி அந்தமே பார்க்க முடியல. ஒருத்தர் கீழே மேல போறாரு, ஒண்ணுமே காண முடியல.
தோற்றினும் தோற்றம் தொழுது வணங்குதும் நாமடியோம். அது என்ன, அவர் தான் தோற்றமே இல்லாதவராச்சு பெருமான். அவரு என்னுடைய ஆதி அந்தம் எங்க இருக்குது? அப்படிப்பட்ட பெருமானை தொழுது வணங்குதும், அப்ப நம்ம அடியாராகும். சீற்றமதாம் வீணை திண்ட பேரா திரு நீலகண்டம் நீலகண்டம் நீலகண்டம். அது என்னன்னா இம்மையும் மறுமையும் தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட வினை தீண்டா பெறாது திருநீலகண்டத்து மீதானை. சாக்கியப்பட்டும் சமனுருவாகி உடை ஒளிந்தும். நல்ல சமணர்கள், ஒரு பௌத்தர்கள், இவங்க ரெண்டு பேரும் உடை ஒழித்து வாழ்பவர்கள் சமணர்கள். சாக்கியர்னா பௌத்தர்கள். அவங்க பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றுவிட்டார். அவங்க பாவம் அந்த வினை கூடி போய் பெருமானை வழிபடணுங்கிற அந்த கொள்கை இல்லாத நிலையில இருக்காங்க. அதான் பாக்கியம் இல்லை, பெருமானை கும்பிடுறதுக்கு பாக்கியம் இல்லை. பூக்காமல் கொன்றை பூரிசடையீர் அடி போற்றுகின்றோம். அப்படி பூ வாசம் மிகுந்த கொன்றை திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய பெருமான் திருவடியை போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை திண்ட பேரா திரு நீலகண்டம் நீலகண்டம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பள்ளம், அதுல ஒரே நெருப்பு, அதுல போய் விழுந்து கருகாம இருக்கிறதுக்கு சாமியுடைய கருணையால தீண்டாது அது நீலகண்டத்து மீதானை. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். பேணினா வழிபட்டு. இந்த பிறந்த பிறவியை ரொம்ப அருமையா பயன்படுத்திக்கணும். அது என்ன வழிபாடு. அந்த வழிபாடு பண்ண பண்ண செல்வனுடைய கடலடைவான். இறந்த பிறவி உண்டாகி, அது என்னன்னா பழைய வினை அந்த சஞ்சிதம் வந்து சேர்ந்தாலும் கூட சுவாமியை நம்ம வழிபாடு வழிபாடு பண்ண பண்ண தொல்வினை தீர்த்து அருள்வார். ஆக பிறவி இமையிலும் நன்மை செய்வார் நம்ம அப்பா. இமையோர் கோன் அடிக்கன், அப்படிப்பட்ட இமையோர்களுக்கெல்லாம் தலைவன் அரசனான சிவபெருமானுடைய திருவடியிலே திறம் பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். அப்படியே அவர் மேல அன்பு அன்பு அப்படியே பொழிஞ்சி இருக்கக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் அவருடைய செந்தமிழ் பத்தும், இந்த பத்து பாடலையும் வல்லார், நல்லா பாடி வல்லமை உடையவர்கள். நிறைந்த உலகினில், அதனால பேரண்டத்திலையும் எல்லா இடங்கள்லையும் வானவர் கோனோடும் கூடுவரை, அங்கும் இங்கும் இல்லாதபடி எங்கும் பிரகாசமா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியில கலந்து வானவர் கோன், அதாவது இந்திரன் எல்லாருடைய போஸ்டிங்க்கு மேல அப்படி போயிட்டு சுவாமியுடைய திருவடியில் கூடுவார்கள் சொல்லி முடிக்கிறார். அருமையான பதிகம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.